சேலத்திலிருந்து நாமக்கல், கரூர் வழியாக திண்டுக்கலுக்கும் திருச்சிக்கும் நேரடி ரயில் சேவைகள் துவங்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதற்காக இந்த வழித்தடங்கள்ல புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்த போறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏற்கனவே கரூரிலிருந்து சேலத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள் ரயில்களை ஒருங்கிணைத்து மற்றும் நீட்டித்து என புதிய வழித்தடத்துல நேரடி ரயில் சேவைகளாக அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்களை ஒருங்கிணைக்க போறாங்க, எந்தெந்த ரயில்களை நீட்டிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரூர் மற்றும் சேலம் இடையே நாமக்கல் வழியாக புதிய ரயில் பாதை அமைத்த பிறகு மூன்று பயணிகள் ரயில் சேவைகள் கரூருக்கும் சேலத்திற்கும் இடையே அறிமுகப்படுத்தினாங்க. அதுதான் கடந்த பல ஆண்டுகளாகவே இயக்கப்பட்டு வந்தது. அதில் ஒரு சேவை, அதாவது மதிய நேர சேவை மட்டும் மூன்று ரயில்களுடன் இணைக்கப்பட்டு தற்போது ஒரே எக்ஸ்பிரஸ் ரயிலாக ஓடுகிறது. கரூர் சேலம், கரூர் திருச்சி, திருச்சி மயிலாடுதுறை என மூன்று ரயில்களை ஒன்றிணைத்து மயிலாடுதுறை சேலம் என்கிற ஒரு ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலமாக மதிய நேர பயணிகள் ரயில் என்பது தற்போது மயிலாடுதுறை சேலம் ரயிலாக ஓடுகின்றது. தற்போது மேலும் இரண்டு பயணிகள் ரயில்கள் கரூர் மற்றும் சேலம் இடையே ஓடுகின்றது. சேலத்திலிருந்து காலை மற்றும் மாலை நேரத்திலும், கரூரிலிருந்து காலை மற்றும் இரவிலும் இந்த ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இன்று வரை சாதாரண பயணிகள் கட்டண ரயில்களாக ஓடி வரக்கூடிய இந்த ரயில்கள் மிகவும் குறைவான பயணிகளை தான் இரு மார்க்கத்திலும் கையாண்டு வருகின்றது. என்றால் திருச்சி, மதுரை இது போன்ற எந்த ஒரு நகரங்களையுமே இந்த ரயில்கள் தொடவில்லை. சேலத்தில் புறப்பட்டால் கரூருக்கு வரும், மீண்டும் கரூரில் புறப்பட்டு சேலத்துக்கு செல்லும். சேலத்தை தாண்டியும் இந்த ரயில்கள் எந்த பகுதிகளுக்கும் செல்வது கிடையாது. இதனாலே முன்னதாக பாத்தீங்கன்னா இந்த ரயிலுக்கு ஒரு டெமு ரேக் கொடுத்திருந்தாங்க. ஒரு மூணு பெட்டி டெமு தான் போகும். ஏன்னா அதிக அளவிலான பயணிகள் இருக்க மாட்டாங்க. இப்போ ரீசெண்டா தான் பாத்தீங்கன்னா இதற்கு வந்து ஐசிஎஃப் ரேக் கொடுத்து இதுக்கு பாத்தீங்கன்னா ரேக் ஷேரிங் கான்செப்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. தற்போது இந்த இரண்டு பயணிகள் ரயில்களை தான் ஒன்று திருச்சிக்கும் மற்றொன்று திண்டுக்கலுக்கும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி ஏற்கனவே ஓடக்கூடிய கரூர் சேலம் மற்றும் கரூர் திருச்சி ரயில்களை ஒருங்கிணைத்து திருச்சி சேலம் இடையே ஒரே ரயிலாகவும் மற்றும் இரண்டாவது பயணிகள் ரயிலை சேலத்திலிருந்து கரூர் வரக்கூடிய அந்த ரயிலை கரூரிலிருந்து திண்டுக்கல் வரை நீட்டிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. முதலாவதாக சேலம் திருச்சி ரயில் பற்றி விரிவாக பார்க்கலாம். Seven six eight two one seven six eight two four என்கிற எண்ணில் கரூர் சேலம் இடையே ஒரு பேசஞ்சர் ரயிலும், seven six eight zero nine seven six eight one zero என்கிற எண்ணில் திருச்சி கரூர் இடையே ஒரு பேசஞ்சர் ரயிலும் இயக்கப்படுகின்றது. இந்த ரயில்கள் தற்போது ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி தான் திருச்சியிலிருந்து கரூருக்கு சென்றுவிட்டு மீண்டும் கரூரிலிருந்து சேலத்துக்கு சென்று வருகின்றது. ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரே பெட்டிகளை பயன்படுத்திய போதிலும் இந்த சேவைகள் என்பது இரண்டு வெவ்வேறு சேவைகளாக இருக்கின்றது. இந்த இரண்டு சேவைகளையும் ஒருங்கிணைத்து திருச்சியிலிருந்து சேலத்துக்கு ஒரே ரயிலாக இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போது இந்த ரயிலுக்கு டைமிங்ஸ் எப்படி இருக்குன்னா, சேலத்திலிருந்து காலை ஐந்து இருபது மணிக்கு புறப்பட்டு கரூருக்கு காலை ஏழு பதினைந்து மணிக்கு வருகின்றது. மீண்டும் அடுத்த ஐந்து நிமிடத்தில் காலை ஏழு இருபது மணிக்கு புறப்பட்டு திருச்சிக்கு காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு வருகிறது. மீண்டும் இதே ரயில் திருச்சியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு கரூருக்கு இரவு எட்டு மணிக்கு செல்கிறது. மீண்டும் அடுத்த ஐந்து நிமிடங்களிலேயே கரூரிலிருந்து இரவு எட்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு ஒன்பது நாற்பது மணிக்கெல்லாம் சேலத்துக்கு சென்று சேருது. இவ்வாறு தான் ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி திருச்சியிலிருந்து சேலம் வரைக்கும் இந்த ரயிலை இயக்குறாங்க. ஆனால் இரண்டு வெவ்வேறு சேவைகளாக இயங்குகின்றது.
இந்த இரண்டு ரயில்களையும் ஒன்றிணைத்த பொழுது திருச்சியிலிருந்து சேலத்துக்கு ஒரு நேரடி ரயிலாக இது மாறும். அதன் மூலமாக நேரடியாக பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ள ரயிலாக இது மாறும். குறிப்பாக சேலம், நாமக்கல், கரூர், ராசிபுரம், குளித்தலை போன்ற பகுதிகளிலிருந்து திருச்சிக்கோ அல்லது பல்வேறு பகுதிகளுக்கோ நேரடியாக பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் நேரடி ரயில் என்பது நீங்க போய் இப்ப வேர்ஸ் மெட்ரெயின்லேயே சர்ச் பண்றீங்கன்னா நேரடி Train இருந்தால் மட்டும்தான் காட்டும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த இரண்டு ட்ரெயின்ஸையும் மர்ஜ் பண்ணும்போது அது ஒரு டைரக்ட் Train சர்வீஸா திருச்சியிலிருந்து சேலத்துக்கு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு வந்து ஆப்லயுமே காட்டும். அண்ட் அது ஒரு டைரக்ட் Train சர்வீஸாவே மாறும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சர்வீஸ் தான் இருந்துச்சு. அதாவது மதிய நேரத்தில் ஒரு சர்வீஸ் இருந்துச்சு சொன்னேன் பாத்தீங்களா, திருச்சியிலிருந்து கரூருக்கு போயிட்டு கரூர்ல இருந்து சேலத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. அந்த சர்வீஸ் தான் பாத்தீங்கன்னா மர்ஜ் பண்ணி இப்ப மயிலாடுதுறையில இருந்து சேலத்துக்கு ஒரே எக்ஸ்பிரஸா போகுது. இப்போ நீங்க போய் திருச்சியிலிருந்து சேலத்துக்கு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன்லயுமே காட்டும் டைரக்ட் Train இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கு தான் திட்டமிட்டு இருக்காங்க. இதற்கான ஒரு பரிந்துரை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இரண்டு ரயில்களும் ஒன்றிணைக்கப்படும் பொழுது கரூரிலிருந்து சேலம் செல்லக்கூடிய ரயில் தினசரி ரயிலாக மாறும். ஏனென்றால் தற்போது அது வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக காலை நேரத்தில் சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளிலிருந்து நேரடியாக திருச்சி வரை பயணிகள் பயணிக்க முடியும். மீண்டும் மாலை நேரத்தில் திருச்சியில் புறப்பட்டு கரூர், நாமக்கல் வழியாக சேலம் வரை பயணிகள் பயணிக்க முடியும். இவ்வாறு தான் கரூர் சேலம் இடையே ஓடக்கூடிய ஒரு சர்வீஸை பார்த்தீங்கன்னா திருச்சி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு, இவ்வாறு தான் சேலம் கரூர் இடையே இயங்கக்கூடிய ஒரு சர்வீஸை பார்த்தீங்கன்னா திருச்சி வரைக்கும் ரன் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க மர்ஜ் பண்ணி. இதே போலவே மற்றும் ஒரு சேவையும் கரூர் சேலம் இடையே இயக்கப்படுகின்றது. அந்த ரயில்கள் கரூரிலிருந்து காலை நேரத்திலும் சேலத்திலிருந்து மாலை நேரத்திலும் புறப்படுகின்றது. இந்த ரயிலை கரூரிலிருந்து வெள்ளியாணி, பாளையம், எரியோடு வழியாக திண்டுக்கல் வரை நீட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரயில் தற்போது seven six eight two three seven six eight two two என்கிற எண்ணில் கரூர் சேலம் இடையே இயக்கப்படுகின்றது. வாரத்தில் ஆறு நாட்களுக்கு கரூர்லிருந்து காலை ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு சேலத்துக்கு காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு செல்கிறது. மீண்டும் சேலத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கரூருக்கு வந்து சேருது. இந்த ரயில தான் அப்படியே நேரடியாக திண்டுக்கல் வரை இயக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. கரூரிலிருந்து திண்டுக்கல் வரை அந்த ரயில் நீட்டிக்கப்படும் பொழுது ஒரு ஒன்றரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரத்துக்குள் அந்த ரயில் கரூரிலிருந்து திண்டுக்கலுக்கு சென்று சேர்ந்துவிடும். கரூரிலிருந்து திண்டுக்கல் வரை எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் இடையில் இந்த மூன்றே நிலையங்கள் மட்டுமே உள்ளது. ஒன்று வெள்ளியானை, பாளையம், எரியோடு, இந்த மூன்று ரயில் நிலையங்கள் தான் இருக்கின்றது. இந்த கரூர் சேலம் பயணிகள் ரயிலை பொறுத்தவரை சேலத்திலும் சரி கரூரிலும் சரி இரண்டையும் சேர்த்து பார்த்தால் சுமார் பனிரெண்டு மணி நேரம் அளவிற்கு இந்த ரயில் ஓய்வெடுக்கின்றது. இரவு முழுவதும் கரூரில் நிறுத்தப்படுகின்றது. அதே போல பகல் நேரம் முழுவதும் சேலத்தில் நிறுத்தப்படுகின்றது. இப்படி காலியாக நிறுத்தப்படுவதற்கு பதிலாக இந்த ரயிலை ஒரு மார்க்கத்தில் திண்டுக்கல் வரை நீட்டித்தால் கண்டிப்பாக அதிக அளவிலான பயணிகளுக்கு பயன்படும் மற்றும் ரயிலுக்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. Seven six eight two three seven six eight two two Karur Salem passenger ரயிலை திண்டுக்கல் வரை நீட்டித்தால் அதிக அளவிலான பயணிகளுக்கு பயனுள்ளதாகவும் அதே போலவே ரயிலுக்கும் நல்ல வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறத சேலம் கோட்டம் வணிக பிரிவு, அதாவது கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் சார்பாக ஒரு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. அவ்வாறு அது நீட்டிக்கப்படும் பொழுது திண்டுக்கல்லிருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டால் சேலத்துக்கு காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்து விட முடியும். மீண்டும் சேலத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டால் இரவு பத்து மணிக்குள் திண்டுக்கலுக்கு வந்து சேர்ந்து விட முடியும். இவ்வாறு கரூரிலிருந்து திண்டுக்கல் வரை நீட்டிக்கப்படும் பொழுது இந்த ரயிலுக்கான வருவாயும் அதிகரிக்கும், பயணிகளுடைய பயன்பாடும் அதிகரிக்கும். இவ்வாறு தான் இதற்கான ஒரு பரிந்துரையை சேலம் கோட்டத்தின் டிவிஷனல் கமர்ஷியல் மேனேஜர் சார்பாக அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் கிடைத்த பிறகு இந்த ரயிலை நேரடியாக கரூரிலிருந்து திண்டுக்கல் வரை நீட்டிப்பார்கள். இதன் மூலமாக பல்வேறு பகுதிகளுக்கு பயனுள்ளதாக இருக்க போகிறது.
குறிப்பாக கரூர் மற்றும் திண்டுக்கல் இந்த நிலையங்களுக்கு இடைப்பட்டுள்ள பகுதி மக்களுடைய கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகின்றது. அந்த கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். ஏனென்றால் இப்போது வரை இந்த வழித்தடத்தில் ஒரே ஒரு பயணிகள் ரயில் கூட கிடையாது. எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கின்றது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை நாகர்கோவில், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ஈரோடு ரயில்கள் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ரயில்களாக ஓடிக்கொண்டிருந்தது. தற்போது எக்ஸ்பிரஸ் ரயில்களாக செங்கோட்டை, ஈரோடு, நாகர்கோவில், கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படுகின்றது. ஆனாலும் இந்த வழித்தடத்தில் மூன்று ரயில் நிலையங்கள் இருக்கின்றது. அந்த மூன்று ரயில் நிலையங்களிலும் இந்த இரண்டு ரயில்களும் நிற்பது கிடையாது. ஏதாவது ஒரு ரயில் ஒரு நிலையத்தில் நின்றால் அடுத்த நிலையத்தில் அந்த ரயில் நிற்காது. வெள்ளியானை நிலையத்தை பொறுத்தவரை செங்கோட்டை ஈரோடு ரயில் இரு மார்க்கத்திலும் நிற்கும். பாளையம் நிலையத்தை பொறுத்தவரை நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயில் இரண்டு மார்க்கத்திலும் நிற்கும். எரியோடு நிலையத்தை பொறுத்தவரை ஈரோடு செங்கோட்டை ரயில் ஒரு மார்க்கத்திலும் நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயில் இரண்டு மார்க்கத்திலும் நிற்கின்றது. இவ்வாறு தான் இந்த வழித்தடத்தில் உள்ள நிலையங்களின் நிலையானது இருக்கின்றது. ஒரு ரயில் ஒரு நிலையத்தில் நின்றால் அடுத்த நிலையத்தில் அந்த ரயில் நிற்காது, வேறு ரயில் தான் நிற்கும். இதுவரை இந்த வழித்தடத்தில் உள்ள நிலையங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் கூட நிற்பது கிடையாது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா பாலக்காடு சென்னை ரயில் பார்த்தீங்கன்னா பாளையம் நிலையத்தில் நின்றது. ஆனால் அதன் பிறகு அந்த நிறுத்தம் நீக்கப்பட்டு தற்போது வரை வழங்கப்படவில்லை. இவ்வாறு இருக்கும் இந்த ஒரு வழித்தடத்தின் நிலையை போக்கும் வகையில் இந்த ஒரு நீட்டிப்பு கரூரிலிருந்து திண்டுக்கல் வரை நடைபெறும் பொழுது கண்டிப்பாக இந்த வழித்தடத்திலிருந்து பயணிக்கக்கூடிய தினசரி பயணிகளுக்காகட்டும் அல்லது சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளுக்கு பயணிக்கக்கூடிய பயணிகளுக்காகட்டும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல்வேறு பயன்களை இந்த ஒரு நீட்டிப்பு தரும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏனென்றால் இப்போது வரை சேலத்திலிருந்து தென் தமிழகத்திற்கு மிகவும் குறைவான ரயில்களை இருக்கின்றது. ஏதேதோ ஒரு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் மட்டும்தான் சேலம் வழியாக செல்கின்றது. அந்த ரயில்கள் அதிக அளவிலான கூட்டத்துடன் செல்கின்றது. இந்த ஒரு நீட்டிப்பு திண்டுக்கலுக்கு நடைபெறும் பொழுது கண்டிப்பாக சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளிலிருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் தென் மாவட்டங்கள் செல்லக்கூடிய பயணிகள் திண்டுக்கல்லில் இறங்கி மாறுவதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். இது ஒரு பல ஆண்டுகால கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த கோரிக்கை தற்போது நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. இதற்கான ஒரு பரிந்துரையை பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கிய பிறகு கண்டிப்பாக இந்த பேசஞ்சர் ரயில்கள் திண்டுக்கல் வரை நீட்டிக்கப்படும். அதே போலவே மறுமார்க்கத்தில் திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ரயில்கள் ஒருங்கிணைத்து பேசஞ்சர் ரயிலாக திருச்சியிலிருந்து சேலத்துக்கு ஒரே ரயிலாக இயக்கப்படும். திண்டுக்கல்லிருந்து சேலத்துக்கும் ஒரே ரயிலாக இயக்கப்படும். அது பேசஞ்சர் ரயிலாக இயக்கலாம் அல்லது எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கலாம். அது ரயில்வேயோட முடிவு தான். இந்த ஒரு ரயில்வேயின் திட்டத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இதற்காக எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.